Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேமியாவில் உப்புமா செய்வோம், பாயாசம், இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் பண்ணுவோங்க. இன்றைக்கி லெமன் ஊற்றி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். லெமன் சாதம் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி லெமன் சேமியா செய்ய போகிறோம். அதுக்கு பாத்திரம் நான் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். தண்ணி தாராளமாகவே ஒரு சொம்புக்கு மேலவே ஊற்றிக்கிட்டேன். கிட்டத்தட்ட 1 லிட்ரு வரைக்கும் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேங்க. நான் 1 கப்பு சேமியா எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்த பிறகு தான் சேமியா நம்ம சேர்க்கணும். நான் வந்து 2 டைப் ஆஃப் சேமியா இருக்குது. நான் இந்த மெல்லிசான சேமியாவை எடுத்துக்கிட்டேன். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு ஃபுல்லாக பத்தாது. திரும்பவும் சேமியா செய்யும்போது திரும்பவும் உப்பு போடுவேன். இப்போ கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கிட்டு கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை நீங்கள் போட்ட உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்படி ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இந்த சூடான தண்ணியிலே இருக்கட்டும். அப்புறமா நம்ம இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டியில் ரொம்ப நேரம் தண்ணியிலே இருக்கக்கூடாதுங்க. இருந்தால் நல்லா குழஞ்சிரும். அதனால் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். சேமியா போட்டதுமே நீங்கள் ஸ்டவ்வை கண்டிப்பாக ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி மெல்லிசான சேமியாவுக்கு சேமியா நல்லா ஆறட்டுங்க. ஆறின பிறகு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்ச பிறகு 1/2 ஸ்பூன் உளுந்து போட்டுக்கிறேன். ஸ்டவ்வு தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா கலர் மாறட்டுங்க. மாறின பிறகு கொஞ்சம் மாறும்போதே நம்ம இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, இதை போடாமையும் விடலாம். கொஞ்சம் லேசாக அதை கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம இதிலையே வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேமியா வடித்து வச்சோம், தண்ணியை வடித்து வச்சுருந்த சேமியாவை இதில் அப்படியே போட்டுடலாம். போட்டுவிட்டு இதை லேசாக ரொம்ப ஹார்டாக இதை கிண்டி விடாமல் சும்மா லைட்டாக இப்படி பரட்டி பரட்டி விடுங்க. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. ஏற்கனவே சேமியா நல்லாவே வெந்துருச்சுங்க. அதனால் ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. இப்போ திரும்ப கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே நான் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன். அதனால் நான் திரும்பவும் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு பரட்டி விட்டுடுங்க.
உப்பு நல்லா எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி பரட்டி விட்டுட்டு இப்போ இதில் வந்து லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். நான் பெரிய லெமனாக இருக்கிறதுனால இந்த ஒரு கப்பு சேமியாவுக்கு ஒரு சின்னதாக கட் பண்ணி இந்த லெமனை ஊற்றிக்கிறேன். நீங்கள் நிறையா செய்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. லெமன் ஊற்றின பிறகு ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியதான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு சைடிஷாக எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம கடலை வறுத்து போட்டுக்கலாம், முந்திரி வறுத்து போட்டுக்கலாங்க. பசங்களுக்கு ஸ்கூலில் டிஃபன் பாக்ஸிலெல்லாம் செஞ்சேனாக்கா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும்போது அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பெரியவங்க நீங்களும் ஆஃபீஸ் போனோன்னாக்கா இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இதை டக்குன்னு செஞ்சிடலாங்க, டைமே ஆகாது. எப்போவுமே இட்லி தோசை இந்த மாதிரியே செய்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச இந்த சேமியா லெமன் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.